Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பரமனும் பரமனோட ஆட்களும் வழக்கம் போல மார்க்கெட்டுக்கு மாமூல் கேட்டு போறாங்க. அங்க நம்ம இளமதியோட கடையும் இருக்கு இல்லையா, இளமதி கிட்டயும் போய் மார்க்கெட்ல மாமூல் கேக்குறாங்க வழக்கம் போல. ஆனா இளமதி கிட்ட இப்பொழுதைக்கு காசு இல்லை இல்லையா, இது வரைக்கும் கடையும் மூடி இருந்தது, இப்பதான் ஓப்பனே பண்ணியிருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் பொறுத்துக்குங்க கொடுத்துட்றேன் அப்படின்னு இளமதி சொல்லி பாக்குறாங்க. ஆனா நம்ம பரமன் இருந்துகிட்டு ஏற்கனவே 3 மாசம் பெண்டிங்கு, அதெல்லாம் முடியவே முடியாது, நீ உடனே மாமூலை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப இவ்வளவுதான் காமிச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன ஒரு சர்ப்ரைஸ் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ரிஷி இந்த இடத்துக்கு வருவாப்புல. பரம இப்ப மார்க்கெட்ல மாமூல் வசூல் பண்றாப்புல இல்லையா, அது ரூல்ஸ் பிரகாரம் தப்பு இல்லையா, அதுக்கு என்ன செய்ய போறாப்புல இந்த ரிஷி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.